அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம புடலங்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம். புடலங்காய் சாகுபடி பண்ணி நம்மளுடைய தோட்டம் இன்றைக்கி முதல் அறுவடைக்கு தயாராக காத்துட்ருக்குன்றது தான் ஒரு ஆசை நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எங்களுடைய காய்கறியுடைய விலை எவ்வளோ போகுதுன்றதை முதல்ல பார்க்கலாம். எங்களுடைய காய்கறிகளுடைய விலை வந்து ஏழு ரூபா போயிட்டு இருக்குன்றது தான் ஒரு ஆசம். நாம் இன்றைக்கி காய்கறியில் ஏழு ரூபாய்க்கு விவசாயம் பண்ண முடியுமான்னா கண்டிப்பாக வந்து கஷ்டமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏழு ரூபாய்க்கு நம்ம காய்கறிகளை மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சோம்னாக்கா எவ்வளோ காசுகள் ஒரு விவசாயி கிடைக்கின்றதை பார்க்கலாம் நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் இங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிலோ காய்களுக்கு வந்து இரநூ இரண்டு ரூபாய் எடுத்துப்பாங்க. அப்போ வந்து நூறு கிலோ நம்ம காய்கறிகளை அனுப்புகிறோன்னு வச்சுட்டிங்கன்னா நூறு கிலோ காய்கறிகளுக்கு வந்து ஏழு ரூபான்னு கணக்கு பண்ணோம்னா நமக்கு எழுநூறுபா விலை கிடைக்கும். அந்த எழுநூறுபாலேருந்து ரெண்டு ரூபா நம்ம கணக்கு போட்டோம்னா நூறு கிலோவுக்கு ரெண்டு ரூபான்னு கணக்கு போட்டோம்னா இரநூறுவா ஆகும். அந்த இரநூறுவா எழுநூறுபாலேருந்து ஐநூறுரூபா ஆகிடுதா. அதுக்கப்புறம் நம்ம அந்த மூட்டைகளை தூக்கக்கூடிய காஸ்ட் வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களுடைய தூக்கு கூலின்னு சொல்லுவாங்க. அந்த காஸ்ட் வந்து ஒரு நாற்பது ரூபா ஆகும். நாற்பதுலேருந்து அறுபது ரூபா ஆகும். அப்போ அறுபது ரூபா நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அங்கேருந்து அதை கழிச்சிட்டனாலே கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது ரூபா இருக்கும். அதுக்கப்புறம் கமிஷன் வண்டி, இந்த காய்கறி மா மார்க்கெட்டுங்கள்லாம் கமிஷன் மண்டிகளில் கமிஷன் எடுப்பாங்க. அது வந்து எழுநூறுபாக்கு எழுபது ரூபா எடுத்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்துக்கங்க, அங்கேருந்து முந்நூற்றி எழுபது ரூபா நிற்கும். அந்த முந்நூற்றி எழுபது ரூபாயில் இங்கே அறுவடை பண்ணுறவங்களுக்கான காஸ்ட் வந்து ஒரு ரூபா கொடுக்கணும். நம்ம அந்த அளவுக்கு கொடுத்தோன்னா ஒரு ரூபா, அதாவது அறுபது ரூபான்னு நாலு பேர் அறுவடை பண்ணி அமிச்சாக்கா அந்த அறுபது ரூபாயில் அதுக்கான காஸ்ட் போயிடுச்சுன்னா நீங்கள் கணக்கு பண்ணுங்கள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வச்சிங்களா அறுவடை பண்ணுறதுக்கான காஸ்ட்டு. மீதம் இருக்கக்கூடிய தொகை வந்து ஒரு விவசாயிக்கு இருநூறுபா தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ரூபா தான் ஒரு விவசாயிக்கு இன்றைக்கும் உழைக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு ஒரு கிலோ கிடைக்குது. இதில் இந்த விதைகளை வாங்கி செடிகள் நட பண்ணணும், ஃபெர்டிலைசர்கள் போடணும், அதுக்கப்புறம் நீங்கள் உரம் போடணும், அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த விவசாயத்தை கா செய்கிறத அனைத்தையும் ஒரு விவசாயி ரெண்டு ரூபாயில் செஞ்சு முடிக்கணும்னா இங்கே விவசாயம் எளிமையானதாக கடினமானதான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுடைய விவசாயம் வளரணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. சப்போர்ட் டு ஃபார்மர். எங்களுடைய விவசாய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்.